akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேலும் தவக்காலத்தில் இறைவன் தண்ணீரினாலும் மண்ணினாலும் மனிதர்களுக்கு பலவிதமான நோய்களை எல்லாம் தீர்க்கின்றார். மனிதர்கள் 7 யுக பிறவிகளிலும் செய்த நன்மை தீமைகளின் அடிப்படையில் அவர்களுக்கு நியாய தீர்ப்பும் செய்கின்றார். காளி வளர்த்த மக்களாகிய சான்றோர்கள் அவருக்கு தொண்டு செய்து பணிந்து வணங்கி அவர்களை சூழ்ந்து நிற்கின்றார்கள். இவைகளையெல்லாம் கண்ட துர்க்கலியனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உயர்ந்த குலமாகிய எங்கள் குலத்தில் இறைவன் வராமல் சாணாரிடத்தில் எப்படியடா சுவாமி வருவார்? மனிதன் சுவாமியாகிவிட முடியுமா என்று இறைவனையும் இறை சக்தியையும் உணர்ந்து கொள்ள தகுதி இல்லாத மூடர்கள், இவர்களைத்தான் தனுவரியா பாவிகள் என்று ஐயா குறிப்பிடுகின்றார்கள். இறைவனின் வல்லமையை உணராத இவர்கள் இறைவனை பிடித்து கொண்டு போய் இரும்பு விலங்கிட்டு சிறை வைத்தார்கள். மேலும் வம்பான இந்த கலியுகம் அழிந்து தர்மயுகம் தோன்றி மேல் எதிரி இல்லா வண்ணம் ஐயா வைகுண்ட பரம்பொருள் தர்மபுரியை அரசாழ்வார் என்ற இறைவனின் செயல்முறைகளை எல்லாம் வேத புராண காலங்களிலேயே வியாகரர் மொழிந்ததின்படியாக ஐயா வைகுண்ட சுவாமி இந்த அவனியிலே வந்திருந்து மக்களுக்காக அவர் நடத்தும் வளமைகளின் காரணங்களை கதை வடிவமாக பல உவமைகளோடு ஐயா நமக்கு எழுதி தந்திருக்கின்றார்கள். மனித குலத்திற்காக இறைவனால் கூறப்பட்ட வழிகாட்டுதல்கள், அறிவுரைகள் அத்தனையுமே கதை வடிவமாகவே அமைத்து தந்துள்ளார் இறைவன். இதை பக்தி சிரத்தையுடன் படிப்பவர்களுக்கு ஒய்யாரமாக ஊழ்வினை நோய் தீரும் என்று ஐயாவும் இக்கதையை அருளுகின்றார் அன்போரே. ஊழ்வினை என்பது மனிதர்கள் தங்களுடைய முற்பிறவிகளில் செய்த பாவ வினைகளாகும். மனிதர்களின் ஒவ்வொரு பிறவியிலும் இந்த பாவ வினைகள் அவர்களுடைய கூடவே வந்து கொண்டிருக்கின்றது. இதனால் மனிதர்களின் பூவுலக வாழ்க்கையில் பல இன்னல்களையும் துன்பங்களையும் அடைந்து துயரப்படுகின்றார்கள். இத்தகைய துயரமான வாழ்க்கை மனிதர்களுக்கு ஏற்படாமல் இருப்பதற்கும் ஏற்கனவே பல பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களின் துயரங்களை நீக்குவதற்கும் தான் ahilathirattu ammanai என்கின்ற இந்த ஆகமத்தை ஐயா நமக்கு தந்திருக்கின்றார்கள். அகிலத்திரட்டு அம்மானையில் ஐயா கூறியிருக்கும் வாழ்க்கை நெறிமுறைகளை உணர்ந்து அதன்படி நம்முடைய இறை வழிபாட்டு முறைகளை அமைத்து கொண்டு வாழ்ந்து வருவோமேயானால் ஊழ்வினை என்கின்ற நமது பாவ வினைகளெல்லாம் மறைந்து போகுமா.
இதை உறுதிப்படுத்தும் விதமாகவே தான் திண்ணம் இந்த ahilathirattuammanai தன்னை திடமுடனே மனவிருப்பமாக கேட்டோர் இன்ன முந்த வினை தீர்ந்து ஞானமாகி இறையவரின் பாதாரத்தியல் பெற்று வண்ணம் இந்த தருமபதி வாழ்வும் பெற்று மக்களுடன் கிளை பெருகி மகிழ்ச்சியாக நின்னம் இந்த பார்மீதில் சாகா வண்ணம் நீடூழி காலம் இருந்தாழ்வார் திண்ணம் என்று இந்த ஆகமத்தின் நம்பிக்கைக்கும் உறுதிப்பாட்டிற்கும் சான்று பகரும் விதத்திலே ஐயா இந்த பாடல் வரிகளை எல்லாம் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார்கள். இதனுடைய தொடர்ச்சி நாம் அடுத்த பதிவிலே காண்போம். ஐயா துணை.